ஆண்டு. எத்தனை வருஷம் முன்னாடி பாருங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஜனவரி மாசம் பதினேழாம் தேதி அந்த கோவில்ல மகாபெரியவா புனருத்தாரணம் பண்ணினார். மகாபெரியவா கண்டுபிடிச்ச அதிர்ஷ்டம். நம்மெல்லாம் வீட்டுல ஒரு பொருள் வச்சாலே எந்த இடத்துல வச்சோன்னு தெரிய மாட்டேங்கிறது. ஆபீஸ் கிளம்புறவெல்லாம் பார்த்தா போறோம், ஆபீஸ் கிளம்புற நம்ம ஆபீஸ்ல போய் தேடிட்டு இருப்பான். நேற்று இங்கே தான் வச்சேன் ஒரு ஃபைலை, எங்கடி நீ இங்கே எடுத்து வச்சியாம்மா. பையனை மிரட்டுவான், பொண்ணை மிரட்டுவான். அது எங்க வச்சேன்னு உனக்கு மறந்து போயிருக்கும். ஃபைல் என்ன நகர்ந்து போகுமா? கால் இருக்கா ஃபைலுக்கு? கிடையாது. நம்மளாம் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த இடத்துல எந்த பொருளை வச்சோன்னு தெரியாம நாம தேடிட்டு இருக்கோம். அது என்ன ஒரு சௌகரியம் இருக்கு, அனுகூலம் இருக்கு அப்படின்னா, நம்ம பல வருஷமா தேடின பொருள்லாம் அப்பதான் கிடைக்கும். நம்ம தேடினது கிடைக்காது. ஓ, இது இங்கேதான் இருக்க, நானும் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கேன்னு ஏதோ சில பொருள்லாம் பழைய பொருள்லாம் நம்ம வீட்டிலேருந்தே எடுப்போம். அவ்வளவுதான் நம்முடைய ஞான திருஷ்டி. இது பேர் ஞான திருஷ்டின்னு பேர். மகாபெரியவாள் இருக்கிறது ஞான திருஷ்டின்னு பேர். இந்த மகான் தவத்துல உட்கார்ந்து இந்த இடத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறது மகான் தெரிஞ்சு அந்த அதிஷ்டானத்தை கொண்டு வந்தார். இந்த ஹைவேலாம் நம்ம போகும்போது செங்கல்பட்டு தாண்டியாச்சுன்னா நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும் எந்தெந்த ஊர்ல என்னென்ன ஹோட்டல் இருக்குன்னு தெரியும். மதுராந்தகத்தில் என்ன இருக்கு, அச்சிரப்பாக்கத்தில் என்ன இருக்கு, திண்டிவனத்தில் என்ன இருக்கு. இது கரெக்டாக இங்கே லெஃப்ட்ல வரும் சார், அங்கே ஒரு சிக்னல் எயித்தாப்புல ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு ஜென்மத்துக்கும் போயிருக்க மாட்டான் தாசன். இந்த ஹோட்டலுக்கு போயிட்டு போவோம் டெய்லி. அந்த பக்கமாக போகிறப்பெல்லாம் ஹோட்டலுக்கு போவோம். இந்த கோவில் இருக்குன்னு அடையாளம் சொல்லுவானே தவிர, லேண்ட்மார்க் சொல்லுவானே தவிர இந்த கோவிலுக்கு நம்ம போக மாட்டோம். இதெல்லாம் போகணும். இதுதான் நமது கல்ச்சர். நம்ம தேசத்தில் இருந்த மகான்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள், எப்படி வாழ்ந்தவர்கள், எப்படியெல்லாம் நமக்காக பல விஷயங்களை கொடுத்துட்டு சென்றார்கள், என்ன ஒரு ஞான திருஷ்டி அவர்கள் அத்தனை பேருக்கும் இருந்தது. ஒரு பீடாதிபதி அப்படின்னா சும்மா கிடையாது. ஒரு பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய ஆச்சாரியர் அப்படின்னா சாதாரணம் கிடையாது. இந்த ஆத்ம போதேந்திராள் காஞ்சி காமகோடி பீடத்தினுடைய ஐம்பத்தி எட்டாவது பீடாதிபதி, ஐம்பத்தி ஒன்பதாவது பீடாதிபதி போதேந்திராள்னு சொன்னார். இவர்கிட்ட இந்த ஆத்ம போதேந்திராள்கிட்ட ஒரு உதவியாளர் ஒருத்தர் இருந்தார். ஒரு உதவியாளர், அவர் பேர் கேசவ பாண்டுரங்கன்னு பேர். ஒரு மடாதிபதிக்கு உதவியாளர்னா கணக்கு வழக்கு எல்லாம் இன்னார கூட்டிட்டு வா, இன்னார போய் பாரு, இந்த தகவலை சொல்லு அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒருத்தர் இருப்பார். கேசவ பாண்டுரங்கன்னு பேர். காஞ்சிபுரத்துல மண்டன மிஸ்ரர் அக்ரஹாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு காஞ்சிபுரத்துல இருக்கு. அந்த தெருவில் அவர் வாசம். தினமும் மடத்துக்கு போவார். இந்த ஆத்ம போதேந்திராளுக்கு கைங்கரியம் பண்ணுவார். ஒரு ராத்திரி வாக்கில் ஆத்துக்கு வந்துடுவார். இதான் அவருக்கு வேலை. அவருக்கு இவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. இந்த கேசவ பாண்டுரங்கனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, ஆண் குழந்தை. அந்த குழந்தை என்ன பண்ணும், தினமும் இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாம், நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தை அப்பா ஆபீஸ்க்கு கிளம்புறாருன்னா அப்பா நானும் வரேன் ஆபீஸ்க்கு அப்படின்னு. குழந்தைகளுக்கு அது ஒரு அப்பா இங்கே வெளியில போறார் நம்மளும் போகணும்னு ஒரு ஆசை. அதுபோல் அம்மா எங்கேயும் வெளியில போனா அம்மாவோட வெளில போகணும்னு ஆசை. அதுபோல் அந்த குழந்தை என்ன பண்ணும், அப்பா எங்கேயோ போறா நம்மளும் போகணும்னு டெய்லி சொல்லும். அப்பா சொல்லுவார், அம்மா சொல்லுவா, இல்லை அப்பா மடத்துக்கு போறா, அப்பாவுக்கு வேலையெல்லாம் இருக்கும், அப்புறம் ஒரு நாள் போகலான்னு குழந்தைய சமாதானம் பண்ணுவார். ஆனா ஒரு நாளைக்கு என்ன பண்ணிட்டு, அவன் குழந்தை வளர்ந்துட்டான், சிறுவன் வளர்ந்துட்டான். இன்னைக்கு நான் வருவேன் எப்படியும் உன் கூட அப்படின்னு அடம் பண்றான். சரி, இன்னைக்கு ரொம்ப அடம் பண்றான்னு அவனை கூட்டின்னு போயிட்டார். ஒரு ரெண்டு ரெண்டரை வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவனையும் மடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டார். மடத்துக்கு கூட்டின்னு போன பிறகு ஆச்சாரியருக்கு போனா நமஸ்காரம் பண்ணுவார். ஆத்ம போதேந்திராளுக்கு நமஸ்காரம் பண்ணும்போது அந்த குழந்தைய நமஸ்காரம் பண்ணிட்டார். அப்ப ஆத்ம போதேந்திரால் கேசவ பாண்டுரங்கனை பார்த்து, இந்த குழந்தை யாருடைய குழந்தை அப்படின்னு கேட்கிறார். நம்ம கேட்டா என்ன சொன்ன, என் குழந்தைன்னு சொல்லுவோம். நம்ம சொல்லுவோம், ஏதோ ஒரு சாமான் வச்சிருக்கோம், ஒரு பொருள் வச்சிருக்கோம், யாரு இது என்னோட செல்போன், இது என்னோட பை அப்படிம்போம். அவர் என்ன சொல்ற, கேசவ பாண்டுரங்கன் நம்மோட குழந்தை அப்படிங்கிற, என்னோட குழந்தைன்னு சொல்லல, நம்மோட குழந்தை தான் அப்படிங்கிற வார்த்தை வந்துடுத்து. அந்த சமயத்துல அப்படி வந்துடுத்து இவருக்கு. குழந்தை யாரும் அப்படி சொல்ல மாட்டார், இது நம்மோட குழந்தைன்னு சொல்ல மாட்டார். எதையுமே நம்ம சொல்ல மாட்டோம். இன்னைக்கு ஏதோ வேண்டாத இருந்தா சொல்லுவோம், இது நம்மளது தான், நீ கூட எடுத்து சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படிம்போம். வேண்டாத இருந்தா கொடுத்துருவோம், யார்கிட்ட வேணா கொடுப்போம். நமக்கு தேவையானதுன்னா என்னோடது அப்படிம்போம். இது நம்மோட குழந்தைன்னு சொன்ன உடனே அடுத்த வினாடி ஆத்ம போதேந்திராள் கேட்கிறா, அது வந்திருக்கு பகவான் சித்தம், அது வேற ஒண்ணும் இல்லை. நம்முடைய குழந்தைன்னு சொன்ன காரணத்தினால இந்த குழந்தையை மடத்துக்கு கொடுத்துடுறேடா அப்படிங்கிற. யார்? வடமாம்பலம் ஆத்மபோதேந்திராள் மடத்துக்கு கொடுத்துறேடா அப்படிங்கிற. எப்படி இருக்கும் அப்பாவுக்கு, எப்படி இருக்கும் குழந்தை, சின்ன சிறுவன் அவன், மாமி ஆத்துல இருக்கா, குழந்தையோட அம்மா ஆத்துல இருக்கா, இவர் முடிவெடுக்க முடியுமா, குழந்தைய கொடுக்க முடியுமா? நான் கேட்டு சொல்றேன், ஏதானு சொல்லணும். இவர் யோசிக்கவே இல்லை, வார்த்தை தானா வருது, தாராளமா எடுத்துக்கோ அப்படின்ட்டு, தாராளமா எடுத்துக்கோ அப்படின்னுட்டு சொன்ன உடனே அடுத்த வினாடி அந்த குழந்தைய உரிய முறைப்படி மடத்துக்கு வாங்கிட்டார் ஆச்சாரியார் வாங்கிட்டார்.
இவர் சாயங்காலம் ஆத்து வந்துட்டு இவர் மட்டும் வர்றார். மாமி பார்க்கறா, குழந்தை வரானா புள்ள வரானான்னு பார்க்கறா, அவனை காணல. என்ன குழந்தை எங்காச்சு விட்டு விட்டேல காணுமே அப்படின்னு. இல்ல ஆச்சாரியர் கேட்டார் அப்படின்னு நடந்த சம்பவத்தை அப்படின்னு சொல்றார். நம்ம என்ன நினைப்போம், அந்த மாமிக்கு கோபம் வரும்னு நினைப்போம். இந்த மாமி சொல்றாளாம், கேசவ பாண்டுரங்கனுடைய மனைவி, அப்பா எப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கே, நம்ம குழந்தைய மடத்துக்கு கொடுத்துருக்கோமா, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாளாம் அந்த பெண்மணி. அப்படி மடத்துக்கு கொடுத்த குழந்தை தான் அடுத்த ஆச்சாரியார் ஐம்பத்தி ஒன்பதாவது பீடாதிபதி போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆரம்ப காலம் எங்கன்னா ஆரம்பத்திலே ஆரம்பிச்சாச்சு, மடத்துல ஆரம்பிச்சாச்சு. அதனாலதான் எல்லாமே திட்டமிடப்பட்டபடிதான் நடந்து கொண்டிருக்கின்றன. எதுவுமே மனிதனுடைய முயற்சி, என்னோட முயற்சி, நான் தான் இதை ஆரம்பிச்சேன், நான் தான் இதை பண்ணினேன், நான் தான் கட்டினேன், நான் தான் செஞ்சேன், ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே இறைவனுடைய சங்கல்பம், அதன்படிதான் நடக்கிறது. இது போல ஒவ்வொரு மகானது வாழ்க்கையை நம்ம பார்த்தாலுமே எல்லாமே அப்படிதான் இருக்கும். இதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகள் ஆரம்பத்துல மகாபெரியவா வந்து திருச்சியில கேம்ப் இருந்தார். கொஞ்ச நாள் திருச்சியில இருந்தார். திருச்சியில பெரியவா இருக்கிறப்ப அப்ப வந்து சுதந்திரத்திற்கு முன்னால நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல தான் நமக்கு சுதந்திரம்லாம் கிடைச்சது. சுதந்திரத்துக்கு முன்னாடி. அப்ப அந்த சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருந்தது, ரொம்ப தீவிரமா இருந்தது. மகாபெரியவா திருச்சியில இருக்கிறப்ப திரு சத்தியமூர்த்தி, சி ஆர் தாஸ் இவெல்லாம் பெரிய சுதந்திரத்துக்கு போராடினா பெரிய வீரர்கள். அவெல்லாம் என்ன பண்றா அவெல்லாம் என்ன பண்றா திருச்சியில மகாபெரியவா இருக்கிறத பத்தி கேள்விப்பட்டு திருச்சிக்கு வந்து பெரியவாளை தரிசனம் பண்றா. சுதந்திர போராட்டத்துல தீவிரமா இருக்கிறவாள்லாம் பெரியவாளை தரிசனம் பண்ணி எல்லாம் போயிட்டு இருக்கேன். அப்ப ஜம்னா லால், இன்னைக்கு பஜாஜ்னு சொல்றோம் பத்தில, பஜாஜ் பெரிய குரூப் பஜாஜ் சொல்றோம் இல்லையா, பஜாஜுடைய ஃபவுண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் அந்த கம்பெனியை ஆரம்பிக்கிறார். ஜம்னாலால் பஜாஜ்னு பேர், நார்த்தில் அவர். அவரும் சுதந்திர போராட்டத்துல இருந்தார், ரொம்ப தீவிரமா இருந்தார். அவருக்கு வெள்ளைக்காரால என்ன பண்றா, சில சலுகைகளை கொடுக்கிறார். நீங்க பெரிய ஸ்காலர், அவர் பிறந்ததெல்லாம் ஜெய்ப்பூர்ல, பெரிய ஸ்காலர் அவர். நான் உங்களுக்கு சில சலுகையெல்லாம் கொடுக்குறோம், இந்த பட்டம்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு வெள்ளைக்காரன் சொன்னபோது, அந்நியர்கள்ங்கிற ஒரே காரணத்தினால இதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன், உங்கள்கிட்ட இருந்து நான் எந்த விருது எந்த சலுகையும் வாங்க மாட்டேன் அப்படின்னு இருந்தவர் ஜம்னாலால் பஜாஜ்.
அவருக்கு மகாபெரியவாளை பத்தி கேள்விப்பட்டு இந்த மகானை தரிசனம் பண்ணணும்னு ஒரு ஆசை, பெரியவாளை தரிசனம் பண்ணணும்னு ஆசை. இப்போ ஒரு வெளி மாநிலத்திலிருந்தோ வெளிநாட்டிலிருந்தோ யாரோ ஒரு பிரபலம் வராருன்னா மகாபெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு ஒரு மீடியேட்டர் யாரான ஒருத்தர் வேணும். இவ ஸ்ட்ரைட்டா போக முடியாது. அது போல ஒரு மீடியேட்டர் யாரான ஒருத்தரை யார் மூலமா போகலாம்னு பார்க்கிற போது மூதறிஞர் ராஜாஜி ராஜகோபாலாச்சாரியார் அவருக்கு இவருக்கும் பழக்கமா இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் சுதந்திர போராட்டத்துல இருந்தவர். அந்த ராஜாஜி கிட்ட தகவல் சொல்றேன், நான் வந்து மகாபெரியவாளை தரிசனம் பண்ணணும், எங்க எப்ப வரலாம்னு கேட்கிற போது இது போல திருச்சியில இருக்கா, நானும் திருச்சியில இருப்பேன், இத்தனாம் தேதி கார்த்தால நீங்க வந்துருங்க, திருச்சிக்கு வந்துருங்க, நான் மகாபெரிவாட்ட சொல்லி வச்சுடுறேன், உங்க தரிசனம் அன்னைக்கு வச்சுக்கலாம், நீங்க அவரை பார்க்கலாம் அப்படிங்கிற. அந்த குறிப்பிட்ட தினத்துல இந்த ஜம்னாலால் பஜாஜ் என்ன பண்றாரு, திருச்சியில ராஜாஜி எந்த இடத்துல தங்கியிருக்காரோ அந்த இடத்துக்கு போய் அவரை கதவை தட்டி எழுப்பி, போகலாமா, நான் வந்தாச்சு, பெரியவாளை தரிசனம் பண்ண போகலாமா அப்படிங்கிறார். ராஜாஜி என்ன பண்ணார், உடனே கிளம்பிட்டார். ரொம்ப பெரிய மனுஷன், அவரெல்லாம் காக்க வைக்க கூடாது. ஒரு பெரிய புள்ளி, ஒரு பெரிய பிரமுகர் நம்ம இடத்துக்கு வராரு அப்படின்னா அவரெல்லாம் ரொம்ப நேரம் காக்க வைக்க கூடாது. அவர் என்ன காரணத்துக்கு வந்தாரோ அதை முடிச்சுட்டு நம்ம அனுப்பணும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுக்கு யாரானு வந்தாலும் அப்படின்னா இதுக்குன்னு ஒரு நாலஞ்சு ஆல்பங்கள்லாம் வச்சிருப்போம். நம்ம கல்யாண ஆல்பம், நம்ம கிரகப்பிரவேச ஆல்பம், நம்ம மாத்து குழந்தை எங்கேயோ ஒரு இடத்துல டான்ஸ் ஆடி இருப்பா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, அந்த குழந்தை அமெரிக்கால இருக்கும், அதெல்லாம் கொண்டு அவர்கிட்ட கொடுத்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படிம்பா. வேற வழி இல்லை, அவரும் பார்த்து தான் ஆகணும். சாதாரண எவ்வளவு டயத்தை வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனா ஒரு விஐபி அப்படின்னா பண்ண முடியாது. ராஜகோபாலாச்சாரியர் என்ன பண்றார், ஜம்னாலால் வந்துட்டார்னு உடனே டக்குன்னு தான் என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாரோ, என்ன எழுதியிருந்தாரோ அதை அப்படியே வச்சுட்டு உடனே கிளம்பிட்டார். வாங்க போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மகாபெரியவர் இடத்துக்கு போறார். பெரியவர் இடத்துக்கு போன உடனே பெரியவர் ஒரு குடிசையில தங்கியிருக்கார். ஒரு குடிசையில இருக்கார். என்ன பண்றார், இந்த அங்க இருக்கிற காரியதரிசிகள் மகாபெரிவாளுக்கு சிப்பந்திகள்கிட்ட இது போல ஜம்னாலால் பஜாஜ் வரேன்னு சொல்லியிருக்க, பெரியவாட்ட பேசியாச்சு, இவரை உள்ள கூட்டின்னு போங்க அப்படின்ட்டு. அவள் என்ன பண்றார், இவர் உள்ள கூட்டின்னு போறார். இந்த ஜம்னாலால் பஜாஜ் உள்ள போகும்போது ராஜாஜி கிட்ட கேட்கிறார், சுவாமி நீங்க வரலையா, நீங்க பெரியவா தரிசனத்துக்கு வரலையா அப்படிங்கிற. இல்ல இல்ல நீங்க போயிட்டு வாங்க, நீங்க போயிட்டு வாங்க அப்படி இவர் மட்டும் அனுப்பிச்சார். இவர் உள்ள வந்துட்டார்.
பெரியவாளை பார்க்கிறார், பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்றார். பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ண உடனே மகாபெரியவா அவர் பார்த்து கேட்கிறார், எப்படி இருக்கு, தொழிலெல்லாம் ஆரம்பிச்சாச்சு, அப்படி போயிட்டு இருக்கு, எல்லாம் விசாரிக்கிறார். ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர், மிகப்பெரிய தனவந்தர் அப்படிங்கிறதுனால எல்லாம் பெரியவா விசாரிக்கிறார். எல்லாம் முடிச்சுட்டு, நீங்க தனியா வரலையே, உங்க கூட யார் இருந்தா, உங்களை யார் கூட்டின்னு வந்தார் அப்படின்னு பெரியவா கேட்டார். கேட்டோன்னு அவர் சொல்றார், என்ன ராஜாஜி அவர் தான் கூட்டின்னு வந்தார், அவரோட தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, அவர் எங்கே வரல, உள்ள வரல அப்படின்னு பெரியவா கேட்டார். இல்லை, அவர் வெளியிலே இருக்கார், என்னன்னு தெரியல, வெளில இருக்கார் அப்படிங்க. உடனே மகாபெரியவா என்ன பண்றார், தன்னோட சிப்பந்தி ஒருத்தர் அனுப்பிச்சிட்டு வெளியில ராஜாஜி உட்கார்ந்துட்டு இருப்பார், அவரை நான் உள்ள வர சொல்றேன்னு சொல்லு அப்படிங்கிற. எப்படி அனுகிரகம் பாருங்க, வெளியில உட்கார்ந்துருக்காரு அவர், தரிசனத்துக்கு வரலன்னு உட்கார்ந்துருக்காரு, உள்ள கூப்பிடுறார் பெரியவா. இவர் போய் ராஜாஜியை கூப்பிட்டு வர்றார். ராஜாஜி ரொம்ப தயங்கி தயங்கி உள்ள வர்றார். தயங்கி தயங்கி உள்ள வந்து பெரியவாளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரத்தை பண்ணிட்டு தள்ளியே நிற்கிறார். இங்க உட்காந்துக்கோ, வா இப்படி வா அப்படிங்கிற. அப்பவும் ரொம்ப தயங்கி தயங்கி வர்றார். மகாபெரிவா ஞான திருஷ்டின்னு சொல்லுவோம். அவர் காரணத்தை சொல்ற மகாபெரிவா சொல்ற, ஓ நீ ஏன் உள்ள வராம வெளியில நின்னங்கிறதுக்கு காரணம் எனக்கு இப்பதான் தெரியுது. இவரை மட்டும் உள்ள அனுப்பிச்சுட்டேன், நீ வெளியே நின்னுட்டு இருக்க, ஆனா நான் விடல, உன்னை உள்ள வரவழைச்சுட்டேன். நீ என்ன பண்ணிருப்ப, சுதந்திர போராட்டத்திற்காக பல இடங்களுக்கும் பல வீரர்களுக்கும் தபால் எழுதியிருப்ப ராத்திரி ஃபுல்லா. நீ பல பேரையும் சந்திச்சு பேசியிருப்ப. உன்னோட இடத்துக்கு யாரானு வந்திருக்கலாம், சுதந்திர போராட்டம் தொடர்பாக பேசுவதற்கு வந்திருக்கலாம், நீ அவர்களோடு பல விஷயங்களை பேசியிருக்கலாம். இந்த தபால்கள் தொடர்ந்து எழுதிட்டே இருந்திருப்ப, ராத்திரி ஃபுல்லா தூங்காம எழுதியிருப்ப. இப்படியே நேரம் போய் போய் இவர் வந்துட்டார், உன்னோட இடத்துக்கு வந்துட்டார். பொழுது விடிஞ்ச உடனே ஜமுனால உன்னோட இடத்துக்கு வந்துட்டார். வந்துட்டு போகலாமான்னு உங்ககிட்ட கேட்ட உடனே ஒரு பெரிய பிரமுகரை காக்க வைக்க கூடாதுங்கிறதுக்காக நீயும் அப்படியே புறப்பட்டு நேரம் வந்துட்ட. நீ காத்தால ஸ்நானம் பண்ணல, கரெக்டு தானே அப்படின்னு ராஜாஜி சொல்ற. ஆமா பெரியவா, மேக்சிமம் கோவிலுக்கு போறோம், ஒரு புனிதமான மடத்துக்கு போறோம், ஒரு சன்னதிக்கு போறோம்னா குளிச்சுட்டு போறதுங்கிறது ஒரு மரபு. நம்மளாம் குளிச்சுட்டு தான் போவோம், ஒரு சுத்தம் வேணும். இப்ப சாயங்காலம் வரோம், நம்ம குளிக்கல, என்ன பண்றோம், எங்க குழாய் இருக்கா, கால் அலம்பிக்கிறோம், கையெல்லாம் வைக்கிறோம், அந்த தீர்த்தத்தை தலையில புரோக்ஷணம் பண்ணிட்டு நம்ம உள்ள வரோம். கால் சுத்தமானாலே உடல் சுத்தமானது போல ஒண்ணு இருக்கு. ஒரு கோவிலுக்கு போனோம், ஒரு புனிதமான நீர்நிலை, ஒரு திருக்குளம் காணப்படுகிறது. அந்த திருக்குளத்துல அந்த காலத்துல பார்த்தா ஒரு குளத்துல இறங்கி குளிச்சுட்டு தான் கோவிலுக்கு போவா. ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால் இந்த வழக்கம் தான் நம்மள்ட்ட இருந்தது. ஒரு கோவிலுக்கு பக்கத்துல நதி ஓடுகிறதா, அந்த நதியில குளிச்சுட்டு தான் கோவிலுக்கு போவா. இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. அப்பெல்லாம் ரொம்ப சாதாரணமா ஒரு வேட்டி ஒரு துண்டு அவ்வளவுதான் ட்ரெஸ்ஸு. இப்பெல்லாம் எல்லாமே மாறிவிட்டது. நம்ம ஒரு இடத்துக்கு போய் குளிக்கணும் அப்படின்னாலே தனியா ஒரு பேக்லாம் எடுத்துப்போம். மாற்று உடுப்பு என்னென்ன வேணும், துண்டு வேணுமா, அடுத்து கர்ச்சி போகணுமா, எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும். இன்னைக்கு இங்க ராஜாஜி கிட்ட கேட்கிற, நீ அதனால குளிக்காம இருக்கிறதுனால நீ உள்ள வர வேண்டாம், பெரியவாளை பார்க்க வேண்டாம்னு நீ வெளியில உட்கார்ந்துருக்க, கரெக்டு தானேன்னு கேட்கிற. ஆமாம் பெரியவா அப்படின்னு. இப்ப பெரியவா சொல்ற, நீ சுதந்திர போராட்டத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறாய். என்ன கவனிங்கோ, பெரியவா பல விஷயங்கள்லாம் எப்படி டீல் பண்றார், எப்படி அணுகுகிறார் அப்படிங்கறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த குளிக்காம இருக்கிற ராஜாஜியை தன்னோட பக்கத்துல உட்காத்தி வச்சுட்டு மகாபெரிவா பேசுறான்னா அதற்கான விளக்கத்தை நமக்கு கொடுக்கிறார். அங்க இருக்கிற பக்தர்களுக்கும் நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக கொடுக்கிறார். இந்த நாட்டுல எது முக்கியம் அப்படின்னா தேசியம், தெய்வீகம். தேசியம்னா நாடு, நாட்டுப்பற்றுன்னு பேர். தெய்வீகம்னா சாமி கும்பிடுறது, கோவிலுக்கு போறது. நீ வந்து தேசியத்தின் வழியில் வந்து கொண்டிருக்கிறாய், இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டு நாட்டின் விடுதலைக்காக நீ உழைத்துக் கொண்டிருக்கிறாய். அதனால நீ குளிக்காம என்னை வந்து பார்த்தாலும் எந்த விதமான தோஷமும் கிடையாது, உனக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீ என்னை எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம், குளிக்காம பார்க்கலாம். தேசியமும் தெய்வீகமும் நமது இரண்டு கண்கள் அப்படின்னு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லிருக்கார். அதே வழி மகாபெரிவா வழி மகாபெரிவன் சொல்லுவார், தேசியம் தெய்வீகம் இது ரெண்டுமே நமக்கு இருக்கணும். நமது நாட்டின் மேல நமக்கு பக்தி இருக்கணும், நமது தாயின் மேல பக்தி இருக்கணும், அம்மா மேல பக்தி இருக்கணும். தாயையும் நாட்டையும் எவன் ஒருவன் பழித்தாலும் அதை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது. நம்ம அம்மா மேல அன்பு வச்சிருக்கணும். தாய்மேல் இருக்கக்கூடிய அன்புதான் இந்த உலகத்திலே மிக உயர்ந்த அன்பு என்று போற்றப்படக்கூடியது. அது போல இந்த நாடு, நாம் இருக்கிற நாட்டை என்ன சொல்லுவோம், தாய் நாடு அப்படின்னு சொல்லுவோம். அம்மாவிற்கு இணையாக அம்மாவின் மேல் நாம் கொண்டிருக்கிற பக்தியின் காரணமாக, அம்மாவின் மேல் நாம் கொண்டிருக்கிற மரியாதை காரணமாக இந்த அன்பு மரியாதை எல்லாமே நாட்டின் மேல இருக்கணுங்கிறதுக்காக தாய் நாடுங்கிறோம். அதே போல நாம் பேசுகிற மொழி, நாம் பேசுகிற மொழிக்கு என்ன சொல்றோம், உன்னோட தாய்மொழி எது அப்படிம்போம், தமிழ் அப்படின்னு. நீங்க பெங்களூர் போய் கேட்டீங்கன்னா உன்னோட தாய்மொழி எது, கன்னடம் அப்படின்னு. தாய்மொழி எல்லா இடத்தையும் சொல்லுவோம், what is your mother tongue அப்படின்பா.
எங்கேயாவது ஒரு இடத்துல தந்தை நாடுன்னு சொல்றானா, தந்தை மொழின்னு சொல்றானா? கிடையாது, தாய்மொழி. அந்த அளவுக்கு தேசியமானது உயர்த்தி பேசப்பட்டிருக்கிறது. மகாபெரியவா சொல்றார், நீ நாட்டுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறாய், நீ எப்படி வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் வரலாம், என்னை பார்க்க வரலாம், இது உனக்கு மட்டும் கிடையாது. மகாபெரியவா சொல்றார். அடுத்து நம்ம என்ன பண்ணுவான், ஓ ராஜாஜி அதனால அவருக்கு மட்டும் சொல்லிருக்காரு போல இருக்கு அப்படிம்பான். மகாபெரியவா அடுத்து உடனே சொல்கிறார், உனக்கு மட்டுமல்ல, உன்னை போல இந்த தேசத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற எவன் வேண்டுமானாலும் என்னை குளிக்காமல் வந்து பார்க்கலாம், அவர்களுக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது அப்படிங்கிறார் மகாபெரியவா. இதே போல மயிலாப்பூர்ல மகாபெரியவா கேம்ப் இருக்கிறப்ப மகாபெரியவா தங்குற இடம் சம்ஸ்கிருத கல்லூரியில பெரும்பாலும் தங்குவார், சம்ஸ்கிருத கல்லூரியில. அப்படி தங்குறப்ப மகாபெரியவா என்ன பண்ணுவார், அப்ப வீதியில அப்படியே வருவார். இங்க கபாலீஸ்வரர் கோவில் வருவார், காலங்காத்தால வருவார். வந்து கோவில வலம் வந்துட்டு இங்க இருக்கிற தெருக்கள் வழியா திரும்ப நடந்து போவார், தன்னோட கேம்புக்கு நடந்து போவார். அப்படி ஒரு தடவை மகாபெரியவா இங்க இருக்கிற வீதிகள் வழியா நடந்து போயிட்டு இருக்கிற போது பாலக்காடு மணியர்னு ஒருத்தர் இருந்தார். பாலக்காடு மணியர் பெரிய மிருதங்க வித்வான், எல்லாம் எம் எஸ் காலம் அவர்லாம், செம்மங்குடி சீனிவாசையர் காலம், பெரிய வித்வான் அவர் பாலக்காடு மணியர். இந்த பாலக்காடு மணியரை மகாபெரியவா ஒரு பட்டம் கொடுத்தார். அவருக்கு ஒரு பட்டம் பெரியவா கொடுத்தார். என்ன பட்டம் அப்படின்னா கலியுக நந்தி அப்படிங்கிற பட்டம் கொடுத்தார். கலியுக நந்தி. இப்ப நந்தி அப்படின்னா நமக்கு தெரியும், நந்தி தேவர் இங்க இருக்காரு, நந்தி தேவர் நந்தின்னு சொல்லுவோம். நந்தி எங்க இருப்பார்? கைலாயத்துல இருப்பார். நந்தி தேவர் என்ன பண்ணுவார்? மத்தளம் வாசிப்பார். நீங்க சில கோவில்கள் பார்த்தீங்கன்னா அவர் மத்தளம் வாசிக்கிற மாதிரி இருக்கும். நந்தி தேவர் கைலாயத்துல வாசிட்டு இருப்பார். மகாபெரியவா அவருக்கு கலியுக நந்தினார். நீ பூமியில வாசிச்சுட்டு இருக்க, பூலோகத்துல வாசிச்சுட்டு இருக்க மிருதங்கம், அதனால நீ கலியுக நந்தி அப்படின்னு பட்டம் கொடுத்தார். அவர் சொல்லுவார், பாலக்காடு மணியர், எனக்கு எத்தனையோ விருதுகள் புகழ் கிடைத்தாலுமே மகாபெரியவா கொடுத்த அந்த பட்டத்திற்கு எதுவுமே ஈடு இணையாகாது அப்படிம்பார். மகாபெரியவா அப்படி ஒரு பக்தி பாலக்காடு மணியருக்கு. அவர் மயிலாப்பூர்ல இருந்தார். மகாபெரியவா வர்ற வழியில அவருடைய வீடு இருக்கு, அவர் தங்கியிருந்த வீடு அங்கதான் இருக்கு. பெரியவா வராருன்னு உடனே அங்க இருக்கிறவாள்லாம் என்ன பண்றா, காலங்காத்தால ஆத்து வாசல்ல ஜலம் தெளிச்சு கோலம் போட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்றதுக்கு எல்லாம் காத்துட்டு இருக்கா. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் காத்துட்டு இருக்கா. இந்த பாலக்காடு மணியர் வீட்டு வாசல்லையும் அவரத்து ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேரும் எல்லாம் ரெடியா இருக்கிற பெரியவாளை வரவேற்கிறது. பாலக்காடு மணி ஐயர் இல்லை, மகாபெரியவா வந்துட்டு இருக்கார். ஒவ்வொருத்தரை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி எல்லாத்துக்கும் அனுகிரகம் கொடுத்துட்டு பெரியவா அப்படியே வந்துட்டு இருக்கிற போது இந்த பாலக்காடு மணி ஐயரை பார்க்குறார், அவ ஃபேமிலி பார்க்குறா, அவ வீட்டை பார்க்குறா. அந்த குடும்பத்து மனுஷாலாம் பெரியவாளுக்கு தெரிஞ்சு கொடுத்து, ஓ பாலக்காடு மணியர் ஃபேமிலியா அப்படிங்கிறார். ஆமா பெரியவா, எல்லாம் நமஸ்காரம் பண்றா குடும்பத்துல இருக்கிறவாள்லாம். அப்படியே பெரியவா தேடுறார், எங்க பாலக்காடு மணியர்னு தேடுறார். அவரை காணோம் இந்த குடும்ப இந்த குடும்பம் இந்த கூட்டத்துல அவரை காணோம். பெரியவா கேட்கிறார், எங்க மணி எங்க காணோம்? பெரியவா ஒருத்தரை தேடுறாரு, ஒருத்தரை கேட்கிறாருன்னா எப்பேற்பட்ட பாக்கியம் அது. நம்ம எங்கேயான வீட்டை விட்டு வெளியில போனா கூட நம்ம வீட்டுல யாரு தேடுறாங்க, அது கழுதை எப்ப வேணாலும் வருது அப்படின்பா. யாருமே நம்மளை தேடுறது கிடையாது. ஒரு மனுஷனை ஒரு மகான் தேடுகிறார், அவர் எங்கடா இந்த இடத்துல காணோம்னா அவர் எப்பேற்பட்ட இடம் அந்த மகானுடைய இதயத்துல வச்சுட்டு இருப்பார். கேட்ட உடனே அவளுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்கல. கார்த்தால தான் வந்த, நேத்திக்கு வெளியூர்ல ஒரு கச்சேரி, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்ரெயின்ல தான் வந்தார். ஒரு ஆத்துல உட்காந்துருக்கார், ஆத்துல உட்காந்துருக்கார் அப்படிங்கிற. அவனை உடனே கூட்டின்னு வாங்கோ அப்படிங்கிற. நகர்ல அப்படியே நின்ட்டார் பெரியவா. அவனை உடனே கூட்டின்னு வாங்கோ அப்படின்ட்டார். உடனே ரெண்டு பேர் போய் மணியை கூப்பிடுறார். அவரும் ரொம்ப சங்கடப்பட்டு வர்றார். ராஜாஜி மாதிரி குளிக்கல அவரும். அப்பதான் வந்திருக்கார், ஆத்துக்கு வந்திருக்கார், பல்ல தேய்ச்சிட்டு காஃபியை குடிச்சு உட்காந்துட்டு இருக்கார். குளிக்கல, அதனால அவர் கீழே வரல, கீழே வரல. பெரியவரை பார்க்க கூடாது, குளிக்காம பார்க்க கூடாது, தோஷம் அப்படின்னு உட்கார்ந்துருக்கார். கூப்பிட்டான்னு அவரும் சங்கடப்பட்டு வர்றார். என்னடா மணி ஆளே காணோன்னு, எல்லாம் நிக்கிறா, நீ ஆளை காணுமே அப்படின்னு அவர் சொல்றார். பெரியவா நான் கச்சேரிக்கு போயிருந்தேன், ராத்திரி புறப்பட்டு கார்த்தால வந்தேன், நான் குளிக்கல பெரியவாங்கிற. மகாபெரியவா சொல்றார், நீ எல்லாம் குளிச்சுட்டு தான் என்ன பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, உனக்குள்ளே சுவாமி உட்கார்ந்துட்டு இருக்க. மகாபெரியவா சொல்றார், உனக்குள்ளே சுவாமி உட்கார்ந்துட்டு இருக்க, நீ எல்லாம் என்ன பார்க்கலாம், தப்பே கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய மாலை ஒண்ணு எடுத்து அவர் கையில கொடுக்குறாரு. பக்தி எதுல இருக்கு அப்படின்னா மனசுலதான் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கெல்லாம் பல நாட்கள் ஆகும், பல வருஷங்கள் ஆகும் அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு. குளிக்கிறதுங்கிறது உடல் சுத்தம் மட்டும்தான். ஒரு கோவிலுக்கு போறதுக்கு என்ன வேணும்? மனசு சுத்தம் வேணும். நீங்க எதையா அன்னைக்கான அந்த மனசை சுத்தம் பண்ணி இந்த மனசுல இருக்கிற களங்கத்தை எல்லாம் எடுத்துட்டு கோபம் இல்லாமல், பொறாமை இல்லாமல், எரிச்சல் இல்லாமல், மற்றவர்கள் மேல் ஒரு வெறுப்பு இல்லாமல் நம்ம என்னைக்கான உள்ள வந்திருக்கோமா? நம்ம வந்தோடனே பார்க்கிறோம், பக்கத்துல இருக்கிற ஒரு மாமியை பார்க்கிறோம், பா எப்படியும் ஒரு ஆறு லட்சம் இருக்கும் இந்த நெக்லஸ், நம்ம வீட்டுக்காரமா இருக்கார் பாரு, ரெண்டு கிராம்ல போட்டிருக்காரு, ஒண்ணு இத்தனோண்டா இருக்கு. வந்ததுன்னா மனசு சுத்தம் இல்லைன்னு அர்த்தம்.
ஒரு கோவிலுக்குள்ள வந்து சுவாமியை தரிசிக்காம அந்த தெய்வத்தை நாம் அனுபவிக்காமல் எப்பேற்பட்ட லீலைகள் நிகழ்ந்த இடம் இந்த மயிலாப்பூர். சம்பந்த பெருமான் வந்திருக்கிறார், பூம்பாவை வந்திருக்கிறார். எவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்திருக்கு இந்த தெருவுல, இந்த ஆலயத்துல. இப்பேற்பட்ட இடத்துல இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோமே அப்படின்னு அந்த கபாலீஸ்வரரையும் அந்த கற்பகாம்பாளையும் கொண்டாடாமல் நம்ம மனசுல இருக்கிற கவலைகள், நாளைக்கு இஎம்ஐ வந்துடுமே, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்லாம் இந்த இடத்துக்குள்ள நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அதற்கு பேர் பக்தி கிடையாது. நம்ம அதுக்காக தான் கோவிலுக்கு வரோம். நாளைக்கு இஎம்ஐ வந்துடும், என்கிட்ட பணம் இல்லை, எப்படியான பணத்தை போட்டோம்னா கபாலீஸ்வரர் என்ன தன்னோட அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து நம்ம அக்கௌண்ட்ல பணம் போடுவாரா? சுவாமி அனுபவிக்கிறது. பகவான் பணத்தை கொடுக்க மாட்டார், பகவான் ஞானத்தை மட்டுமே கொடுப்பார். ஞானம், இந்த ஞானம்ங்கிறது எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. அந்த ஞானம் நமக்கு கிடைச்சுடுத்து அப்படின்னா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு வரும். அந்த பக்தி நமக்கு வரணும். அப்படி சுவாமியை நம்ம அனுபவிச்சாதான், தெய்வத்தை அனுபவிச்சாதான், மகான்களை அனுபவிச்சாதான் ஒரு புதிய உலகத்தை நம்மால் தரிசிக்க முடியும். அது வரைக்கும் எதை பார்த்தாலும் நமக்கு வெறுப்பாத்தான் இருக்கும். அந்த புதிய உலகத்தை நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னா உடல் சுத்தத்தை விட மனசு சுத்தம் இருக்கணும். மகாபெரியவா அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தார். நீ குளிக்கலன்னா பரவாயில்ல, பாபா என்ன வந்து பாரு, பரவாயில்ல, உன் மனசு சுத்தமா இருக்கு. அந்த மனசு சுத்தம் மகாபெரியவா அனைவருக்கும் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.